வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்க சொல்ல போகிறது வந்து கொஞ்சம் அல்ட்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் வாட்ஸ்அப்பில் யாருக்கும் நான் அனுப்ப போகிறதில்ல. அதனால் தானாக என்னோடய சேனல் வந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது தெரிய போகுது. அதனால் கொஞ்சம் குறைச்சி அழட்டுறேன். ப்ளஸ் நான் ஒரு இன்செக்யூர் பர்சன் தான் கொஞ்சம். அதனால் யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை புகழ்ந்துட்டாங்க அப்படின்னா, ஓ நம்மளும் இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குது அப்படின்னு தான் அதை பார்ப்பேன். அதனால் அழட்டிக்கிறேன். ஓகே, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளினிக் வச்சுருந்தேன். அதில் வந்து நான் 50 ரூபா தான் சார்ஜ் பண்ணிட்டுருக்கேன். இப்போ அவ்வளோ குறைச்சல் கிடையாது. அப்போ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு 50 ரூபா தான் சார்ஜ் பண்ணிட்டுருந்தேன். அது ஒரு நிறைய கடைகளில் ஒரு கடை அது. அப்புறம் காலி பண்ணிட்டேன். அந்த பழைய கடையில் வந்து இருந்தவங்க ஒருத்தவங்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னாங்க என்கிட்ட. ஒரு லேடி வந்து, ஒரு பெண்மணி வந்து அந்த கடைக்கு நேராக நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்போ சொன்னாங்களாம் இவங்கக்கிட்ட, இங்கே ஒரு டாக்டர் இருந்தாங்கல்ல அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் வந்து அவங்க வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது, கை கால்லாம் பிரச்சனையாக இருந்தது. நாங்கள் வந்து எங்கெங்கேயோ பார்த்தோம், ஏதோ நிறைய டெஸ்ட்லாம் பண்ணோம். அதனால் இவ்வளோண்டு கிளினிக்கில் இருக்கவங்கள போய் பார்த்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து ஒரு ஊசி போட்டாங்க. அப்புறம் அதில் வந்து ஃபுல்லாக சரியாயிடுச்சு. அது வந்து அவங்க வந்து நான் மறக்கவே மாட்டேன் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளினிக் இருந்த இடத்த தொட்டு கும்பிட்டு போனாங்களாம். இதை கேட்டு நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். சரி, நம்மளால் வந்து ஒரு அம்மாவுக்கு ஆறுதல் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு நினச்சி. வணக்கம்.